வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ஒரு அருமையான ஒரு தேங்காய் துவையல் செய்ய போகிறோம். இது வந்து நான் நல்லா சின்னதாக இருக்கப்ப எங்கள் வீட்டில் எது இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டு ரைஸுக்கு அப் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதைய ஓடி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அருமையான டிஷ் எல்லாம் ரெகுலராக வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வரும், சரிங்களா? இன்றைக்கெல்லாம் இதை நிறைய பேர் மறந்துட்டோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஈஸியாக சமைக்கிறதுக்கும் ஆகும். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சோடனையும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூனுக்குள்ளே இருந்தால் போதும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. பூண்டு ஒரு பத்து பல் போட்டுக்குங்க. நல்லா ப்ரௌனிஸ் ஆக வரை நல்லா வணக்கி விடுங்க. நல்லா ப்ரௌனிஸ் ஆன பின்னாடி ஒரு நாலு காஞ்ச மிளகா அதில் போட்டு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய் எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்திக்கலாம் நீங்கள். நல்லா இதுவும் மிளகாயும் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரை வணக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இது கூட புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். புளி வந்து நான் ஒரு ரெண்டு காயின் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா வணக்கி விடுங்க. இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கி விடுங்க. அப்போ தான் மணம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ துருவி வச்சுருக்கிற தேங்காய் அரை மூடி எடுத்து போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து கரியக்கூடாது, பொன்னிறமாக வரணும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி வ வணக்கி விடணும். இதுக்கு நம்ம வேறு எந்த மசாலாவும் போட தேவையில்லை, இதே போதும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்திக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட கல் உப்பு இல்லைன்னா நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் வந்து லைட் கோல்டன் கலர் ஆகிடுச்சு, போதும். இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வைப்போம் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. ஏன்னா அதை அரைக்கணும்ல.
இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஒரு five minutes to ten minutes நல்லா ஆறட்டும். இதில் சூடு இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட. நல்லா பரப்பி விட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சீக்கிரம் குயிக்காக ஆறும். இப்போ ஆறுன பின்னாடி நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம் இது எல்லாத்தையும். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே தண்ணி ஊற்றாத அப்படியே போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி விடுங்க. ஒரு ரெண்டு டைம் இதே மாதிரி அரைச்சி விட்டு அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பீஸாக இருக்குது இந்த மிளகா இதெல்லாம் ஓரளவுக்கு அரைப்பட்டுக்கும். இதுக்கு மேலே தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்புறம் அரைங்க. ஒரே டைமில் தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. இந்த ச இது துவையல் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது கூட சுட சுட சாதத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட நீங்கள் நெய் சேர்த்திக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம், கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். இல்லைன்னா எதுவுமே சேர்த்தா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.